இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு ஜாதக ரீதியான கேள்விகளுக்கு துல்லியமான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், அடிப்படையா நிறைய பெற்றோர்கள் திருமணம் ரொம்ப லேட் ஆகுது என் பிள்ளைங்களுக்குன்னு கேட்பாங்க. ஆனா என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தா எந்த வரன் வந்தாலும் தட்டி கழிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கேட்டா எனக்கு திருமணத்திலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிறைய இளம் பெண்களும் சரி ஆண்களும் சரி கேட்டிருக்காங்க. திருமணத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஆரம்பத்துல சரி விளையாட்டுக்கு எல்லா பிள்ளைங்களும் சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப தீவிரமா சொல்லும் போது அவங்க ஜாதகத்திலேயே அது மாதிரியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா, அது எளிதில் கண்டுபிடிக்கலாமா, அதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இது அருமையான கேள்விமா. அதாவது நம்மளுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு பிறகு பிரச்சனைகள் வந்தது, விருப்பம் இல்லாமல் போனது ஒரு காலம். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி திருமணத்திலேயே விருப்பம் இல்லை அப்படின்னு ஆண்களும் பெண்களும், குறிப்பாக பெண்கள் நிறைய பேர் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் தாய் தகப்பன் தெரிஞ்சுக்கணும்ல, அவங்களுக்கு திருமணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருந்தால் அவர்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையின் மீது ஒரு விருப்பம் இருக்கிறது இல்லை. சில பேருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு வினோதமான விஷயமும் இருக்குது. தன்னை விட வயதில் குறைந்த ஆண்கள் மீது அவங்களுக்கு ஒரு விருப்பம் வருகிறது, இந்த செவ்வாய் வக்கரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு. ஆண்கள் ஜாதகத்தில் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருந்தால், சுக்கிர கிரகம் வக்கரமாக இருந்தால் அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிடித்தம் இல்லை. சில பேருக்கு ஆஃப்டர் மேரேஜில் பார்த்தீங்கன்னா கூட சில வருஷங்களுக்கு பிறகு அந்த தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனை வருகிறது. இது சுக்கிரனுடைய பலவீனம் காரணமாக, சுக்கிரனுடைய வக்கரம் காரணமாக ஏற்படுகிறது. ஆகவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது நான் எப்பொழுதுமே நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பத்து பொருத்தம் பார்ப்பது என்பது தவறு இல்லை. ஆனால் பத்து பொருத்தத்தோடு நிற்கக்கூடாது. இதில் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்கு. திருமணம் முடிந்த பிறகும் இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்களா, நல்ல தாம்பத்தியம் அமையுமா, வேறு ஏதாவது வாழ்க்கை சூழல்களை சிக்கல் வருமானு முழுமையாக பார்க்க வேண்டிய திருமண பொருத்தம் இந்த காலத்தில் அவசியப்படுகிறது. அதனால அந்த பொருத்தம் பார்க்கிற போதே இதை கண்டுபிடிச்சிடலாம். நீங்க இவர்கள் இந்த திருமண வாழ்க்கை இந்த பெண் விரும்புகிறாளா, இந்த ஆண் விரும்புகிறானா என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.
ஓகே சார், ஒரு துல்லியமான பதில் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
லதா மேடம், சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறேன் மேடம்.
ஓகே, அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
Thirty eight nineteen sixty three.
முப்பது எட்டு nineteen
Sixty three
sixty three. Okay, பிறந்த நேரம் என்னம்மா?
one thirty P M.
One thirty P M. அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
தனுசு ராசி, புரட்டாசி நட்சத்திரம் மேடம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
அவங்க இடமாற்றம் உண்டா? சொந்த வீட்டுக்கு எப்போ போக போகிறோம்?
ஓகே சார், இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
அவங்க பையனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் மேடம்?
ஓகே,
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்களுடைய வீட்டுக்காரருடைய ஜாதகம்மா விருச்சிக லக்னத்தில் அவர் பிறந்திருக்காருமா. விருச்சிக லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் அவருடைய ஜாதகம்.
ஆ
இப்போ இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம் செய்வதற்கு ஏற்ற நேரம், இடம் மாற்றம் செய்வதற்குரிய நேரம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் காத்திருக்கணும்.
ஆ.
அதுக்கு முன்னால் அவசரப்படக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் காத்திருங்க. உங்களுக்கு வீடு மாற்றம் குறித்த நல்ல செய்தி வந்து சேரும். இவருக்கு வந்து ஏழரை சனி இருந்துச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் விலகிருச்சு. இருந்தாலும் சிற்சில வாழ்க்கை உபாதைகள் இருந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இவருக்கு சரியாகி ஒரு நல்ல உன்னதமான வாழ்க்கை அமையும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கிறாமல் இடமாற்றமும் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் நந்தினி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
என் மகன் நவீன், என் மகன் நவீனுக்காக பேசுகிறேன்.
ஓகே, அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு
ஓகே, பிறந்த நேரம்?
Nine forty A M.
Nine forty A M. Okay
விருச்சிக ராசி, விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அஞ்சு நட்சத்திரம். அவனோட அவன் அவனுக்கு வந்து லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு தெரிஞ்சுக்கணுங்கம்மா.
ஓகேம்மா.
எப்போ நடக்கும்னு தெரியணும்.
ஓகே, திருமணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க சார், இணைப்பில் தாம்மா இருக்காரு, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கங்க சார். வணக்கங்க, ரொம்ப நன்றி உங்ககிட்ட பேசுறது.
உங்களுடைய அன்பு மகன் நவீனுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே சில பிடிவாத குணங்கள் உள்ள ஜாதகமாக அவருடைய ஜாதகம் தென்படுகிறது. அவருடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும்னு அவர்தாம்மா தீர்மானம் பண்ணுவார். இது பெற்றவர்கள் தீர்மானிக்கக்கூடிய ஜாதகம் இல்லை. அவருடைய திருமண வாழ்க்கையை அவர்தான் முடிவு பண்ணுவார். இப்படிப்பட்ட பெண் தான் இப்போ இருக்கணும்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அவருடைய கருத்தையும் நீங்கள் மாற்ற முடியாது. அவர் ஒரு தெளிவான சிந்தனையோடு தான் இருப்பார். அவருக்கு அவர் விருப்பப்படி காதல் திருமணம் கைகூடுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், இணைப்பில் தான் இருக்காரு. முதல்ல உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்றீங்க?
என் மகனுக்காக கேட்கணும்.
உங்க மகனோட பிறந்த தேதி?
இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒன்பது. ஓகே சார். பிறந்த நேரம் என்ன சார்?
காலை விடியற் காலை நாலு நாற்பத்தி ஏழு.
நாலு நாற்பத்தி ஏழு. Okay sir. அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, மிதுன லக்னம்.
உங்களோட கேள்வி என்ன சார்?
அவனுடைய திருமண வாழ்க்கையை பத்தி கேட்கணும்.
ஓகே, பேசலாம்.
ஐயா வணக்கம். உங்கள் அன்பு மகனுடைய பேர் என்ன?
தாஸ் பிரகாஷ்.
தாஷ் பிரகாஷ். சரி, அவருக்கு குறிப்பாக என்ன தெரிஞ்சுக்க விரும்புறீங்க நீங்கள்?
அவர்கள் முதல் திருமணம் நடந்தது.
சரி
அந்த அந்த அம்மா வந்து வீட்லயே இருக்க மாட்டாங்க. வீட்டுல வந்து அவங்களுக்கு பரம்பரை நோய் மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
சரி, சொல்லுங்க.
திருமணம் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா, இல்லது அதே திருமணமே நடக்க இருக்குமா?
சரி, அதாவது உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம் ஐயா மிதுன லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு. அவர் பிறந்த லக்னத்தை தெரிஞ்சுக்கணும், ராசியை தெரிஞ்சுக்கணும். அவருடைய லக்னம் வந்து மிதுன லக்னம். அந்த மிதுன லக்னத்தில் இவருக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்கரமாக இருக்கார். பொதுவாகவே நம்முடைய நிகழ்ச்சிகளை நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு தெரியும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு தருகிறது. ஏழாம் இடத்தில் சனி இருந்தால், உங்க ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை பொருந்தா திருமணமாக அமைகிறது. வாழ்க்கையில் ஏதோ குறைபாடோ, கணவன் மனைவி பிரிவோ, வேறு மனப்பொருத்தம் மனசு சரியா பொருந்தாமலையோ சிக்கல்கள் வருகிறது. அப்படி ஒரு ஜாதக அமைப்பு தான் உங்களுடைய அன்பு மகன் ஜாதக அமைப்பு. ஏழாம் இடத்துல சனி பகவான், அதுவும் வக்கரமாக இருக்கிறார். ஆகவே அந்த திருமண வாழ்க்கை என்பது இவருக்கு அது ஒரு பொருந்தாத வாழ்க்கையாகவே செல்கிறது. ரெண்டாவது, அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தாம்பத்தியத்தில் தொடங்கி வாழ்க்கையுடைய பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அதுதான் ஜாதக நிலைமை. அப்போ இதற்கு என்ன தேவைப்படுகிறதுனா, இந்த பெண் சரியில்லை, அடுத்த பெண் வந்தால் வாழ்க்கை நிவர்த்தி ஆயிடும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. யாரை திருமணம் செய்து கொண்டாலும் பிரச்சனை இருக்கும் தான் இந்த ஜாதகத்தில் இருக்கு. அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகத்தின்படி ஜாதகத்தாருக்கு தான் அது பிரச்சனையே தவிர வரக்கூடியவங்களுக்கு பிரச்சனைன்னு இந்த ஜாதகத்தில் காட்டல. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் சேருது. இப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் வனபத்திரகாளி, துர்க்கை அம்மன் இந்த மாதிரி தெய்வங்கள் எங்கே இருக்கோ அதை சென்று இவர்களை உங்களுடைய அன்பு மகன் வழிபட சொல்லுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பசும் நெய் தீபம் ஏற்ற சொல்லுங்கள். மெல்ல மெல்ல இவர் வாழ்க்கை பிரச்சனை தீரும். அடுத்த திருமணமாவது மகிழ்ச்சியாக அமைய வாய்ப்பு உருவாகும். வாழ்த்துக்கள்.
கண் திருஷ்டிக்காக எங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க, எல்லாமே பயனுள்ள பரிகாரங்களா இருக்கு சார். அதை தாண்டி இன்னும் கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண் திருஷ்டிக்கு ஒரு தெய்வீக பரிகாரம் சொல்லுங்க.
நம்ம கண் திருஷ்டியை வந்து பொதுவாக பரிகாரம் சொல்கிற போது உப்பு பரிகாரத்தை நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதுவே வந்து உங்களுடைய கண் திருஷ்டியை போக்கும். உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு மூலையில் உப்பை வந்து ஒரு தாளில் மடித்து நீங்கள் வைத்திருந்தாலும் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரதை நீங்கள் பார்க்கலாம். சில நேரங்கள் அந்த உப்பு கரைந்து போய்விடும். இல்லாவிட்டால் நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை இந்த உப்பை மாற்றிடலாம். அப்படி திருஷ்டி விலகுவதை பார்க்கலாம். இது பொதுவான விஷயம். சில குடும்பங்களில் கண் திருஷ்டி காரணமாக நல்ல காரியங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு கல்யாண விஷயம் இருக்குது, வந்து வந்து தடைப்பட்டு போகுது, எங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தே நாளாயிருச்சு, அப்படி திருஷ்டி தடுக்கிறது அப்படின்னு நம்புறீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பரிகாரம்னா அம்மன் வழிபாடு தான் அதுக்கு பரிகாரம். அம்மன் கோயில்களில் கிடைக்கக்கூடிய குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குங்குமத்தை கொண்டு வந்து அதை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலில் அர்ச்சனை பண்ணணும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லார் பேர்லையும் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை கொண்டு வந்து அதை நெற்றியிலே இட்டு கொண்டு வந்தால் அந்த சுபகாரிய தடைகள் விலகும். கண் திருஷ்டியினால் ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் விலகி நல்ல முறையிலே உங்கள் குடும்பம் நன்றாக செழிப்பாக இருக்கும்.
ஓகே சார், அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
பேர் உமா, மேல்மருவத்தூர்ல இருந்து பேசுறேன் மேடம்.
ஓகே உமா, இது யாருக்கான கேள்வி?
என் தம்பிக்காக கேட்கறதுக்காக.
ஓகே, அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த நேரம் என்னம்மா?
ஆமாங்க மேடம். காலை பதினொன்று.
ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மீன லக்கணம்.
உங்களோட கேள்வி என்னம்மா?
அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ட்டுங்க மேடம்.
ஓகே சார், இணைப்பில் தாம்மா இருக்காங்க, பேசலாம்.
வணக்கம்மா. இப்போ இவருக்கு வந்து நீங்கள் திருமணம் எவ்வளவு காலமாக பார்க்குறீங்க?
வணக்கம் சார். சார், முதல் திருமணம் பண்ணோம்.
ஆ
அவங்க மூணு மாசத்துலேயே பிரிஞ்சு போயிட்டாங்க சார்.
ஆ
அதனால அதுக்கப்புறமா நாங்களும் விட்டுட்டோம். அதனால சரி இப்ப என்ன பண்ணலான்றதுக்காக தாங்க சார் உங்க
அதாவது உங்கள்கிட்ட நான் எதற்காக கேள்வி கேட்குறேன்னாம்மா, கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்கிற போது தான் உங்களுடைய பதிலையும் நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். இதற்கு முந்தைய நேயருக்கு இதே மாதிரி ஒரு சிக்கலுக்கு பதில் சொல்லியிருந்தோம். சுக்கிரன் கேது ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கு பாருங்க.
அந்த சுக்கிரன் கேது சேர்க்கையினால திருமண வாழ்க்கையில பிரச்சனைங்கிறத எடுத்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் உங்க அன்பு மகன் ஜாதகத்திலையும் சகோதர ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாலும் அவருக்கு சுக்கிரன் கேதுவுடைய இணைப்பு இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா பிள்ளையார்பட்டி போகணும். பிள்ளையார்பட்டி திருத்தலத்துக்கு சென்று விநாயக பெருமானுக்கு மாதத்திற்கு ஒரு முறை நீங்க வந்து பிள்ளையார்பட்டிக்கு போய் அந்த விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். அந்த கற்பகமூர்த்தி விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஏழு மாதம் ஏழு வெள்ளிக்கிழமை கணக்கு அப்படி சென்று நீங்கள் அர்ச்சனை செய்து வாருங்கள். இவர் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகி அடுத்த திருமணம் கைகூடுமா? நல்ல முறையில் பொருத்தம் பார்த்து மறு திருமணம் பண்ணுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
வணக்கம். வணக்கம்.
சார் TV வால்யூமை குறைச்சிட்டு நீங்க பேசலாம் சார். உங்களோட பெயர் என்ன, இங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் வந்து பெயர் ஞானமணிங்கம்மா, வடலூர், கடலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்கம்மா.
ஓகே, தி யாருக்கான கேள்வி சார்?
எங்கள் பையனுக்காக, அவர் பேர் புவனேஸ்வரன்.
ஓகே சார், நீங்க TV இருக்க ரூமை விட்டு பக்கத்து ரூமுக்கு வந்து பேசுங்க. இல்லை டிவியோட சத்தத்தை குறைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவான பதில் கிடைக்கும் சார்.
சரிங்கம்மா. ஆ சொல்லுங்கம்மா.
அவரோட பிறந்த தேதி என்ன?
என்னங்கம்மா?
அவரோட பிறந்த தேதி என்ன சார்?
பிறந்த தேதி இருபத்தெட்டு பார் இருபத்தொம்போது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று.
ஓகே, பிறந்த நேரம் சார்?
பிறந்த நேரம் இரவு இரண்டு முப்பது விடியற்காலை.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ராசி கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்,
லக்னம் சார்?
லக்னம் துலா லக்னம்.
உங்களோட கேள்வி என்ன?
எங்கள் பையனுக்கு வந்து திருமணம்னா அதில் லேட்டாகிடுச்சுங்கம்மா.
ஓகே,
ம்
திருமணம் கை கூடுறதுக்காக கேட்டு.
அதுக்காக தான் சார்கிட்ட கேட்கணும்.
நிச்சயமா சார். சார் இணைப்பில் தான் இருக்கார், பேசலாம்.
ஐயா வணக்கம். உங்க அன்பு மகன் என்ன வேலையில் இருக்கார் இப்போ?
வணக்கம் ஐயா. வணக்கம். இப்போ வேலையில் வந்துங்க ஐயா, அவர் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியரு, பிஇ படிச்சிருக்கிறாரு.
சரி,
அவர் ராஜஸ்தானில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ராஜஸ்தானில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் துலா லக்னம், விருச்சிகத்தில் சுக்கிரன்.
ஆமாங்க. ஆ ஆ.
சரிங்களா? துலா லக்னம் போயிட்டு இருக்கு, விருச்சிகத்தில் சுக்கிரன் அவருக்கு. இப்போ இவருக்கு என்னன்னா இப்படித்தான் பெண் வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு கணக்கு வச்சிருந்தார் வச்சுக்கோங்களேன், திருமணம் என்பது மிகுந்த தாமதமாயிரும். திருமணத்துக்கு பெண் கிடைச்சா போதும் அப்படிங்கிற காலகட்டம் இது. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. இவருக்கு ஏதாவது ஒரு கணக்கு, பெண் வேலைக்கு போகணும், இல்லை பெண் இப்படி இருக்கணும்னு எந்த கணக்கு வைத்திருந்தாலும் அது திருமணம் கைகூடுவது என்பது ஒரு கொஸ்டின் மார்க்காக போயிடும். அதனால சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னா எந்த விதமான ஒரு எண்ணங்கள் இப்படித்தான் பெண்ணமையணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் திருமணத்திற்கு பெண் பார்ப்பது என்பது திருமணத்தை அமைச்சு கொடுக்கும். இவருக்கு சீக்கிரம் திருமணம் ஆவதற்கு அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு போகணும். அர்த்தநாரீஸ்வரருக்கு இவருடைய பேரில் அர்ச்சனை செய்யணும். அப்படி அர்ச்சனை செய்து வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகு திருமண நேரம் இவருக்கு உருவாகும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்.
இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், பொதுவாக இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஓமங்கள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றது உண்டு. ஓமங்கள் வளர்க்கணும்னு அவங்க முயற்சி பண்ணும்போது எவ்வளோதான் நாங்கள் முயற்சி பண்ணாலும் ஓமங்கள் வளர்க்க முடியல, ஃபினான்ஷியலாக எங்களுக்கு அதனால் அரேஞ்ச் பண்ண முடியல, நேரங்கள் எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குதுன்னு பல விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த தடைகளுக்கான அடிப்படை காரணம் என்னவா இருக்கும் சார்?
பொதுவாக வந்து நம்முடைய இல்லங்களில் அடிக்கடி ஹோமங்கள் பண்ணணுமா. அந்த ஹோமங்கள் செய்வதுங்கிறது ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறீங்கன்னா எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் குடும்பத்தில் விலகிறோம். ஒரு சுதர்சன ஹோமம் செய்கிற போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் விலகுகிறது. இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது இந்த ஹோமங்கள் பண்ணுறதுல. ஆனால் நீங்கள் கேட்குறீங்க, ஹோமம் பண்ண முடியாத சூழ்நிலையில் நாங்கள் எங்களுக்கு ஒரு எளிய வழிமுறை சொல்லுங்க அப்படின்னா, நாட்டு மருந்து கடையில் பஞ்சகவிய தீபம் அப்படின்னு கிடைக்கும். அந்த பஞ்சகவிய தீபத்தை வாங்கி வந்து நம்முடைய இல்லங்களில் செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகளையும் தீபம் ஏற்றி வந்தால் நமக்கு நல்ல பலன்கள் வீட்டில் ஏற்பட ஆரம்பிக்குமா. நம்ம ஒரு எந்த தடை இருக்கிறதோ அந்த தடை விலகணும்னு சொல்லி பஞ்சகவிய தீபத்தை வீட்டில் ஏற்றிக்கிட்டு வரணும். வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் பெயர்களையெல்லாம் மனதிலே சொல்லி அந்த பஞ்சகவிய தீபம் முன்னால் சொல்லி மனதார வழிபட்டு இவருடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரத்தை சொல்லி மனதார வழிபடுகிற போது நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி ஒரு ஒளிமயமான காலம் உருவாகும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் பஞ்சகவிய தீபம். அதை ஏற்றி பாருங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நற்பலன் கிடைக்கும்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெயசித்ரா மேடம், ஒசூர்லேருந்து பேசுகிறேங்க. எங்கள் பொண்ணுக்கு கேட்கணும் மேடம்.
ஓகே, உங்க மகளோட பிறந்த தேதி என்னம்மா?
எங்கள் பொண்ணோட பிறந்த தேதி பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரம் மேடம்.
ஓகே, பிறந்த நேரம் என்ன?
பிறந்த நேரம் திங்கட்கிழமை காலையில் எட்டு முப்பதுக்கு மேடம்.
ம் ஓகேம்மா, அவங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்னம்மா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க மேடம். ராசி நட்சத்திரம் அதெல்லாம் எதுவும் தெரியாதுங்க மேடம்.
சரி, உங்களோட கேள்வி என்னம்மா?
அவள் வந்து ரொம்ப கோவப்படுறா மேடம். ரொம்ப கோவப்படுறா. எது ஒன்று கேட்டாலையும் சண்டைக்கு வரா. தூக்கம் வரலன்னா கூட அவள் பாட்டுக்கு தூங்கி படுத்துக்கிட்டே இருக்கிறா. அவள் பாட்டுக்கு பேசுகிறா, சிரிக்கிறா. ஒரு வேலையில் போய் நிலையா இருக்கிறது இல்லை. இதுக்கு தான் மேடம் பயமாக இருக்குது எனக்கு. அதுக்கு தான் ஐயா கிட்ட கேட்கலாம்.
பேசலாமா சார்? ஆ நிச்சயமாம்மா, சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்கள் அன்பு மகளுக்கு வந்து இப்போ செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்குமா. இவங்க வந்து என்ன நட்சத்திரம் ராசி தெரியல.
ஆ
நீங்கள் இவங்க மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இந்த நட்சத்திரத்தில் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், அவங்களுடைய லக்னம் வந்து துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க.
மேசராசி. ஆ
பொதுவாக இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிய பரிகாரம்மா.
ஆ.
இந்த திசையில் இவங்க நல்லா இருக்கிறதுக்கு கந்தர் சஷ்டி கவசம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை தினந்தோறும் வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கம்மா. வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
வீட்டில் கந்தசஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை உங்கள் அன்பு மகள் இருக்கிற நேரத்தில் கந்தசஷ்டி கவசத்தை வீட்டில் ஓட விடுங்க, அதுக்கு காதில் விழட்டும் உங்களுக்கு. அப்படி கேட்டுக்கொண்டே இருந்தாலும் இவருடைய கோபதாபங்கள் குறையும். அவங்களுடைய நெகட்டிவாக நிறைய பேசுகிறாங்க உங்கள் அன்பு மகள், அதனுடைய பேச்சுக்களுடைய தன்மைகள் மாறும். ஸோ சஷ்டி கவசம் ஒன்றே போதும், நல்ல மாற்றங்களை இவர் வாழ்க்கையில் உருவாக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல மகளாக அவர் அமைவார். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஆ வணக்கம், நான் சேலம்லேருந்து கால் பண்ணியிருக்கேங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என் கணவருக்கு பார்க்கணுங்க மேம்.
உங்க கணவரோட பிறந்த தேதி என்ன?
பிறந்த தேதி முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
ஓகே, பிறந்த நேரம்?
நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒம்பது ஐம்பத்தைந்து.
ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
கும்பராசி, பூரட்டாதி பாதம் ஒன்று, கன்னி லக்னம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்னம்மா?
அவருக்கு இப்போ டைம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ஓகே
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க.
உங்களுடைய உங்களுடைய வீட்டுக்காரருடைய ஜாதகம் பார்க்கிற போது இவருக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கலாமா, ஜென்ம சனி நடக்குது.
ஆ.
அதனால ஏதாவது ஒரு வகையான தொல்லைகள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தொந்தரவுகள் கொடுக்கும். சிறிது உடல்நல பாதிப்புகள் இருக்கும். இது எதையுமே பொருட்படுத்தி கொள்ள வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமைகளில் போயிட்டு வர சொல்லுங்க. ஐயப்பனை தொடர்ச்சியாக ஒரு சனிக்கிழமை வழிபட்டு கொண்டு வருகிற போது இவருடைய தொழில் ரீதியாக முன்னேற்றம் வரும், மன ரீதியாகவும் நிம்மதி கிடைக்குமா. கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ சிறு சில உபாதைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இதிலிருந்து இவருக்கு ஒரு மாறுபாடு வரணும்னா சனிக்கிழமைகளில் ஐயப்பனை வழிபட சொல்லுங்கள், நன்மைகள் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க சார், மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ முன்னனுமதி பெற்று எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.